ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gugu Illam channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா money savings வீடியோ தான் பார்க்க போகிறோம். money savings வந்து எப்படி எப்படியெல்லாம் என்னென்ன தவறுகள்லாம் செய்யாமல் இருந்தால் நம்மளால் நிறைய சேமிக்க முடியும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ வாங்க வீடியோ பார்க்கலாம். முதல் விஷயமா வந்து நம்மளோட வேலைகளே நாமே செய்வது. சின்ன சின்ன வேலைகள் வந்து ரொம்ப அதிகமாக காசு கொடுத்து நம்ம வெளியில் வந்து ஆள் கூப்பிட்டுட்டு வந்து ரிப்பேர்லாம் பண்ணாமல் ஒரு சின்ன சின்னதாக வந்து இதெல்லாம் நம்மளாலே வந்து பண்ண முடியும் அப்படிங்கிறப்போ அந்த விஷயங்களெல்லாம் அவாய்ட் பண்ணாலே வந்து நம்மளாலேயும் வந்து அதிலிருந்து கொஞ்சம் வந்து money வந்து சேவ் பண்ண முடியும். ரெண்டாவதாக வந்து அவுட் சைட் ஃபுட்டு. நிறைய பேருக்கு இது வந்து ஒரு ஹேபிட்டாக இருக்குது. அதிகமாக வந்து வெளியில் போயிட்டு சாப்பிட்றது, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது, இதனால வந்து நம்மளோட ஹெல்த்துமே வந்து நிறைய பாதிக்கும். ஹெல்த்தியான உணவை வீட்டிலையே வந்து சாப்பிடுங்க. அவுட் சைட் ஃபுட்டு சுத்தமாக வேண்டான்னு சொல்லலை, ரொம்ப ரேராக வச்சுக்கோங்க. பத்து நாளைக்கு ஒரு டைம், ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் அந்த மாதிரின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நிறைய வந்து அவுட் சைட் ஃபுட் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றீங்கன்னா அதை வந்து அவாய்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். மூணாவது விஷயமா தேவையற்ற அவுட்டிங். இதனால வந்து அனாவசியமாக நம்ம எதுக்கு போகிறோம்னே தெரியாது, ஒரு பிளானே இல்லாமல் வெளியில் போயிட்டு சுற்றிட்டு வருவோம். அதனால் வந்து மணியும் வந்து வேஸ்ட் ஆகும், பெட்ரோலுக்கு போடுற காசும் வேஸ்ட் ஆகும். இந்த மாதிரியெல்லாம் அவாய்ட் பண்ணாலே வந்து நிறைய காசை நம்மளால் மிச்சம் பண்ண முடியும். நிறைய டைம் வந்து மாலுக்கு போவோம், எதுக்கு போகிறோம்னே தெரியாது, ஆனால் அங்கே போய் ஏதாவது ஒரு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வருவோம். அதெல்லாம் வந்து தேவையில்லாமல் இது நிறைய பேர் பண்ண மாட்டீங்க. இன்கேஸ் யாராவது இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க அப்படின்னா இதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பக்கத்துலேயே போகிறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து பைக்கை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு நடந்து போயிட்டு வரலாம் பக்கத்தில் உள்ள கடைங்களுக்கு. இந்த மாதிரிலாம் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்மளால் பண்ண முடியும். அந்த மாதிரி பண்ணுறதுனால நிறைய money வந்து நம்மளால் சேவ் பண்ண முடியும். தேவையற்ற அவுட்டிங் வந்து அவாய்ட் பண்ணுறதே வந்து நம்மளோட மணியை நிறையவே வந்து சேவ் பண்ண முடியும். நாலாவது விஷயமா வந்து இயர்லி மெம்பர்ஷிப்பு சப்ஸ்கிரிப்ஷன்லாம் வந்து போட்டிருப்போம். பட் அதை வந்து நம்மளுக்கு பெருசாக வந்து யூஸ் ஆகாது. இந்த மாதிரியெல்லாம் வந்து போ பண்ணாமல் நம்மளுக்கு எப்போ தேவையோ அப்போ பண்ணிக்கிறது நம்மளோட மணியை வந்து நல்லாவே சேவ் பண்ணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் வந்து ஏதோ ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் வந்து ஒன் இயருக்கு போடுறீங்க, ஆஃபர்னு சொல்லிட்டு ஒன் இயருக்கு போடுறீங்க. பட் அது வந்து ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஒன் இயருக்கு போட்ட அமௌண்ட் வந்து நம்மளுக்கு வேஸ்ட்டு தான். உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ ரீசார்ஜ் பண்ணிக்கிறது. அதே போல் வந்து மெம்பர்ஷிப்பு, இப்போது நிறைய பேர் ஜிம்மெல்லாம் ஜாயின் பண்ணிப்பீங்க, ஒன் இயருக்கு வந்து மெம்பர்ஷிப் போட்டிருப்பீங்க. ஆனால் வந்து நம்ம நிறைய டைம் போக மாட்டோம். சம்டைம்ஸ் வந்து இடையில ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த மாதிரி இல்லாமல் மந்த்லி மந்த்லி பே பண்ணுறது, இல்லை த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் பே பண்ணுறது, நம்ம கண்டினியூஸாக பண்ணுறோம் அப்படிங்கிற விஷயத்துக்கு இயர்லியாக போகிறது பெஸ்ட்டு. பட் அதை வந்து இடையில ரொம்ப ரேராக தான் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப நம்மளோட money தான் வந்து வேஸ்ட் ஆகும். இதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு எப்போ தேவையோ அப்போ வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரே பொருள் வந்து நிறைய வாங்குறது, இது வந்து நிறைய பேருக்கு ஒரு சில ஹேபிட்டாகவே இருக்கும்.
ஒரு சில ஆன்லைன்ல எல்லாம் பார்த்துட்டே இருப்பாங்க, பிடிச்சிருக்கும், அதனால வாங்குவாங்க. ஆனால் ரேராக தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸ்லிப்பர்ஸு, ஷூ இதெல்லாம் வந்து நிறைய வச்சுருப்பாங்க, பட் ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் வந்து நம்ம மணியை வந்து வேஸ்ட் பண்ணாமல் அதை வந்து சேமிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுங்கள். ரெண்டு ஷூ வச்சுக்கோங்க, தப்பே கிடையாது. பட் நிறைய இந்த மாதிரி வாங்கி வாங்கி குவிக்கும்போது அது ரொம்ப ரேராக தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஆசைக்காக வாங்குவோம், ஆனால் வந்து போடவே மாட்டோம். இந்த மாதிரிலாம் வந்து இல்லாமல் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஆறாவது விஷயமா ஆன்லைனில் வந்து அதிகமாக ஆர்டர் பண்ணுறது. சும்மா பார்க்குறதுக்காக போவோம், ஆனால் பிடிச்சிருக்கும், அதை ஆர்டர் பண்ணுவோம். அதே போல் வந்து ஒரு சில விஷயம்லாம் வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு வாங்குவோம், ஆனால் பெருசாக யூஸ் இருக்காது. அந்த மாதிரிலாம் எந்த பொருளையுமே வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாதீங்க. அப்படி உங்களுக்கு ரொம்ப தேவை இருக்குது அப்படின்னா டைரெக்டாக கடையிலே போயிட்டு வாங்குறது பெஸ்ட்டு. ஆன்லைனுக்கும் கடைக்கும் வந்து டிஃப்ரென்ஸ் பாருங்கள். எங்கே குவாலிட்டி நல்லா இருக்குது, எங்கே ப்ரைஸ் பெஸ்ட்டான ப்ரைஸில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி வாங்குங்க. ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறதை மேக்ஸிமம் வந்து அவாய்ட் பண்ணுங்கள். ஏழாவது விஷயமா வந்து அதிகமாக வந்து மொபைல் வந்து அதிக காசு கொடுத்து வாங்குறது, டிவிலாம் வந்து அதிக காசு கொடுத்து வாங்குறது. ஒரு சில பேர் மொபைல்லாம் ஆறு மாதத்துக்கு ஒரு டைம் வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க, ஒன் இயருக்கு ஒரு வாட்டி சேஞ்ச் பண்ணுவாங்க. ஒரு மொபைல் மேக்ஸிமம் மூணு வருஷம் வரைக்கும் நல்லாயிருக்கும். சில பேருக்கு இதெல்லாம் வந்து ஒரு அடிக்ஷன் மாதிரி இருக்கும். அதையெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க மேக்ஸிமம். இந்த மாதிரி விஷயங்களையெல்லாம் அவாய்ட் பண்ணாலே நம்மளாலேயும் வந்து நிறைய சேமிக்க முடியும். நிறைய பேர் இந்த தப்புகளை பண்ணாமல் இருந்தாலுமே ஒரு சில பேர் வந்து இதெல்லாம் தெரியாமலே பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணுங்கள், சேமிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். சேமிப்பு தான் நம்மளோட பெரிய பேக்கப் சோர்ஸே. எட்டாவது விஷயமா வந்து கிரெடிட் கார்டு யூசேஜை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. என்ன காரணம்னா நம்ம வந்து யூஸ் பண்ணிவிட்டு உடனே தான் பே பண்ணிடுறோமே அப்படின்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி இல்லாமல் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, யூஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரு ஸ்டேஜில் அமௌண்ட்டே இல்லாமல் ஓவர் லிமிட் ஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபீஸ் எல்லாம் எக்ஸ்ட்ரா போட்டு நம்மக்கிட்ட வந்து வாங்குறாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் அவாய்ட் பண்ணுறதுக்கு கிரெடிட் கார்டு யூசேஜை கம்மி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரிலாம் ஆன்லைன் டிரான்சாக்ஷன்லாம் கம்மி பண்ணும்போது நம்மளோட சேமிப்பை வந்து இன்னும் அதிகப்படுத்த முடியும். நம்ம வந்து கடன்லேருந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த கிரெடிட் கார்டு யூசேஜ் எல்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கோங்க. ரொம்ப நெசசரியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா அது அடுத்த மாதமே அந்த பில் பே பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஒன்பதாவதாக வந்து ஒன் டைம் யூஸ் பண்ணுற பொருளுக்கு வந்து நிறைய காசு கொடுத்து வாங்கி ஒரு டைம் தான் யூஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அது ஒரு மூலையில் கிடக்கும். அந்த மாதிரி எல்லாம் தவறுகளை வந்து பண்ணாதீங்க. உங்களுக்கு அது ஒரு பொருள் வாங்கும் போதே தெரியும், அதை நம்ம நிறைய யூஸ் பண்ணுறோமா இல்லை கம்மியாக யூஸ் பண்ண போகிறோமா அப்படிங்கிறது தெரியும். இல்லை ஒன் டைம் தான் நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா பெஸ்ட்டான ப்ரைஸில் உங்களுக்கு அஃபோர்டபுளான ப்ரைஸில் எது இருக்கோ அதை பார்த்து வாங்கிக்கோங்க. ரொம்ப காசு அதிகமாக ஐம்பது ரூபா உள்ள பொருளை இரநூறுபா கொடுத்து வாங்கி அதை வந்து ஒரு டைம் யூஸ் பண்ணிவிட்டு மூலையில் போடுறது வேஸ்ட்டு. அதே பொருளை ஐம்பது ரூபாய்க்கு நல்லா குவாலிட்டியாக இருந்துச்சுன்னா அதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள், அதுதான் பெஸ்ட்டு. இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகள்லாம் பண்ணாமல் இருந்தாலே நம்மளால் நிறைய money savings பண்ண முடியும். சேமிப்பு அப்படிங்கிறது எல்லாருமே வந்து கட்டாயமாக்கிக்கோங்க. ஏன்னா சேமிப்பு தான் வந்து ஒரு நம்மளுக்கு எப்போதுமே வந்து கஷ்ட காலங்களில் வந்து கை கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு தேவையற்ற செலவுகளை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. ம பட்ஜெட் போடுங்க. உங்களோட டெய்லி செலவுகளை வந்து ட்ராக் பண்ணுங்கள். எதெல்லாம் வந்து தேவையில்லாத செலவுகள் அப்படிங்கிறத பாருங்கள். அடுத்தடுத்த மாதங்கள்ல அந்த செலவுகளை வந்து கம்மி பண்ணுங்கள். இந்த மாதிரி ச நம்ம பண்ணுற சின்ன சின்ன விஷயங்கள் தான் வந்து நம்மளோட சேமிப்பை மேலும் மேலும் அதிகரிக்கும். இன்னும் நம்ம நிறைய சேமிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வமும் வரும். நான் சொன்ன இந்த ஒன்பது விஷயங்களையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் இந்த தவறுகள்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இனிமேலும் பண்ணாதீங்க. சேமிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். சேமிப்புக்காக ஒரு கமிட்மெண்ட்டை கொண்டு வாங்க. ஆர்டி போடுங்க, கோல்டு சிட்டு போடுங்க. இந்த மாதிரிலாம் பண்ணும்போது அந்த காசு இந்த இந்த தேவையில்லாத செலவுகள் இதெல்லாம் பண்ணுறத நம்ம வந்து அதை பண்ணிடுவோம், சேமிக்க தொடங்கிடுவோம். காசு இருக்கும்போது தான் நம்மளால் வந்து நம்ம வந்து அது வாங்கணும் இது வாங்கணும்னு யோசிப்போம். இதுவே வந்து அந்த அந்த காசை வந்து நம்ம சேமிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அப்போ வந்து நம்ம இந்த மாதிரி தேவையில்லாத ஷாப்பிங்லாம் வந்து பண்ண மாட்டோம். இந்த மாதிரி தவறுகளை பண்ணாதீங்க, சேமிப்பு அதிகமாக்குங்க. இது வரைக்கும் வீடியோ ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.